அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து Sivagiri Cattle Farm Facebook, Insta, யூடியூப்பில் நம்ம இன்றைக்கி ஆறு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் செவலை மாடுங்க. ஈனி இருக்கிறது நாலாவது ஈத்துங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மாதம் ஆச்சுங்க. நல்ல ஷோ குவாலிட்டியான கிடாரி கன்று. கன்று மட்டும் நேற்று தனித்து வீடியோவாக போட்டிருந்தோங்க. நிறைய நண்பர்கள் வந்து தாய் மாடு கேட்டிருந்தீங்க. கன்று மாடாக இன்றைக்கி விற்பனை கொடுக்குறோங்க. இப்போதைக்கு கறவை இல்லைங்க. மயிலக்காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. இன்னும் செனை உறுதி ஆகலை. கன்று பதினோரு மாதம் ஆகி இன்னும் ஊட்டுதுங்க. நல்ல நெட்டித்தான் கறக்கூடிய ஷோ குவாலிட்டியான காங்கேயம் செவலை மாடுங்க. இளங்கறவையில் நேரம் மூணு லிட்டர் பாலுக்கு குறைவில்லாமல் கண்ணுக்கு போவே மூணு லிட்டர் கறக்கக்கூடிய மாடு. நல்ல பெருங்கூட்டு உடம்புல, ரெட்டத்திமில்ல, நல்ல கொம்பு தலையில் அருமையான கிடாரி கண்ணோட தெளிவாக இருக்குதுங்க. தாய் மாடோடு வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். காங்கை மாடு இந்த மாதிரியான நல்ல பெருவெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. கன்று மாடு வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. தற்போதைக்கு ரெண்டு நேரம் கன்று ஊட்டுதுங்க. நேரம் வந்து ஒவ்வொரு லிட்டர் பால் மடியில் இருக்குங்க. இளங்கறவையில் கண்ணுக்கு போகவே மூணு மூணு கறக்கக்கூடிய மாடு. கன்று ஷோ குவாலிட்டியான கிடாரி கண்ணுங்க. கன்று மட்டும் வேணும்னா இருபத்தி ஏழாயிரம்ங்க. கன்று மாடாக இரண்டும் சேர்ந்து எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இரண்டும் சேர்த்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் விற்பனை விலைங்க. நல்ல டாப் கிளாஸில் காங்கை மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கன்று மாடாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. நாலா நீத்து செவல மாடு பதினோரு மாதம் ஆன கிடாரி கன்று, கன்று மாடு இரண்டும் சேர்த்து விற்பனை விலை அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய். கன்று மட்டும் தனியாக வேணும்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. மாடு தனியாக வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. மாடு வளர்ப்புக்கு மட்டும்தான் கொடுக்கப்படுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாம். ஏன்னா இந்த மாதிரியான உருவத்தில் மாடுகளை நம்ம வந்து விட்டுட்டோம் அப்படின்னோம்னா மீண்டும் மறு உருவாக்கம் செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு விஷயங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்கறதுங்க. ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. குறா மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. இருபத்தஞ்சி நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாமுங்க. நல்ல குணம்ங்க. போன ஈத்து நம்ம கொடுத்த மாடு தான். ஒரு ஈத்து தெளிவாக கறந்துட்டாங்க. நாலு கால் கொழாம்புகள்ங்க. முட்டி, காது உள்மடல், வால்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மயில மாட்டுக்கு இல்லாத மாதிரி கொஞ்சம் செம்பட்டை பாஞ்ச மாதிரி இருக்குங்க. மாடு நல்ல பியூர் ஒயிட்டான மாடுங்க. கழுவிட்டா இன்னும் நல்லா சுத்தமாக இருக்கும். உங்களுக்கு காங்கை மாட்டிலேயே இந்த குறா டைப் மாடு பியூர் ஒயிட்டாக கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாதிரி, நேரம் ரெண்டு லிட்டர் கறவை கறக்கிற மாதிரி, சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி வேணும்னா தேர்வு பண்ணலாமுங்க. நல்ல தெளிவான மயில மாடு, குறா மாடுங்க. ஒன்பது மாதம் செனை, இருபத்தஞ்சி நாளில் கன்று போட்டுரும். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. நேரம் இரண்டு லிட்டர் கறவை கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்க முடியும், ஆண்கள் பெண்கள் கறந்துக்க முடியுங்க. நல்ல தெளிவில் வேணும்னு நினைக்கிறவங்க காங்கை மாடுகளோட எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. அதுவும் இந்த மாதிரியான குறா, பியூர் ஒயிட் மாதிரியான மாடுகள்லாம் இன்னுமே எண்ணிக்கை வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு மாடு ரெண்டு மாடு அப்படி தான் கொண்டு வர மாதிரி இருக்குது. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து ரெட் சிந்தி மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நேரம் நாலு லிட்டர் பால் தெளிவாக கறக்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். இன்னும் பத்து நாள் டைம் இருக்குதுங்க. நல்ல ஒரு குணமான மாடுங்க. நேற்று ஒரு ரெட் சிந்தி போட்டிருந்தோம், அது வேறங்க. இன்றைக்கி போட்டிருக்கிற பதிவில் இருக்கிற மாடு வேறங்க. இது நாலு நாலு லிட்டர் கறக்குங்க. பத்து நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நல்ல தோல் நைஸு, நல்ல மடிகால் சுத்தத்தில் பெண்கள் பராமரிப்பில் பெண்கள் பிடிச்சி கறந்துட்டு இருந்த மாடுங்க. ரெட் சிந்தி விரும்புகிறவங்க நிறைய பேர் வந்து நம்ம ரெட் சிந்தி மாடு தொடர்ந்து வாங்குறாங்க. நெட்டி தான் கறக்குங்க. ஒரு பத்து மாதத்து வரை கறவை எதிர்பார்க்கலாம். கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறக்க முடியுங்க. ஈத்து மூணாவது ஈத்து, பல்லு கடை முளைப்பு, சினை ஒன்பது மாதம், கால் அணைக்க தேவையில்லை. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா மாடு நல்ல தோல் நைஸான மாடுங்க. நல்ல பால் தேவைக்கு நேரம் நாலு லிட்டர் கறவைக்கு நல்ல குணத்துக்கு தெளிவாக இருக்கும். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கணுன்னாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்து மாடுங்க. காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. இதனுடைய தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் காங்கேயம் தார்பார்க்கர் கிராஸ் தான். அதுக்கு மீண்டும் வந்து காங்கேயம் காளை இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த மாடு. ஒரு ஈத்து ஈனிருச்சுங்க. ரெண்டாம் ஈத்துங்க. தலைச்சன்லேயே கால் அணைக்காமல் ரெண்டரை ரெண்டரை லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க. பால் நல்லா டைட்டாக இருக்கணும், குணவனமான மாடாக இருக்கணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். இரண்டாம் ஈத்து பல்லு கடை முளைப்பு, ஒன்பது மாதம் செனை, கால் அணைக்க தேவையில்லை. தலைச்சன்லேயே ரெண்டரை ரெண்டரை அஞ்சு லிட்டர் பால் பீச்சி இருக்குது. பத்து நாளில் கன்று போட்டுரும். மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. காம்புகள் நல்லா ஓர்ஸாக இருக்கும், பூங்காம்பாக இருக்குங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். நாலு காம்பில் பால் வருங்க. அவங்க சொன்னது காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கொடுக்குற உத்தரவாதம் நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டு. கன்று போட்டு ஒரு வாரம் டைமுங்க. பாலுக்கு நிற்கலையா கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ அனுப்புங்க, வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. நம்மளும் ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு இடத்துல போய் ஒன்றுக்கு ரெண்டு தடவை உறுதிப்படுத்தி தான் வாங்கிட்டு வரோம். அதையும் மீறி ஏதாவது தவறுகள் நடக்கும் பட்சத்தில் நம்ம வந்து மீண்டும் மாற்றி கொடுக்குறோம். நாங்கள் கேட்குறது ஒரு வாரம் கழித்து பாலுக்கு நிற்கலைன்னா எங்களுக்கு அந்த வீடியோவை அனுப்புங்க, உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்கிற விவரத்தை சொல்கிறோம். தேவைப்படும் நண்பர்கள் நேரில் வந்து ஒவ்வொரு மாட்டையும் செக் பண்ணி கூட பார்த்து வாங்கலாமுங்க. நல்ல குணமான மாடு, நல்ல தோல் நைஸு, நல்ல மடிகால் சுத்தம், ரொம்ப பொறுமையாக இருக்குங்க. விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஐந்தாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க. நாலாவது ஈத்து மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. செனை உறுதி ஆகலைங்க. கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா நேரம் கண்ணுக்கு போகவே மூணு லிட்டர் கறக்கக்கூடிய மாடு. நல்ல குவாலிட்டியான மயிலை மாடுங்க. நாலு கால் கருப்பு, நெத்தி கருப்புங்க. நல்ல திமிழ் அமைப்பு, கொம்புதலை எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. வளர்ப்புக்கு போகணும், அடிமாடாக போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம பதிவில் கொண்டு வந்திருக்கிறோம். செனை உறுதி ஆகலை, குவாலிட்டியான மயில மாடு. ஈன்னா நாலாவது ஈத்து, நேரம் மூணு குடிவால் கண்ணுக்கு போக பீச்சக்கூடிய மாடு. நல்ல குணவனத்தில் ஒழுக்கத்தில் இருக்குங்க. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குது. அதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்குறோம். கர்ப்பப்பையில் சுருக்கமோ வீக்கமோ நீர்க்கட்டியோ கிடையாதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாம். இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்ங்க. நாலாம் ஈத்து மயில மாடு, வளர்ப்புக்கு மட்டும் மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. செனை இன்னும் உறுதியாகலை. கன்று போட்டதுக்கப்புறம் கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நேரம் மூணு லிட்டர் பால் தெளிவாக கறக்கும். விலை முப்பதாயிரம் ரூபாய்ங்க. பிடிச்சிருந்துன்னா தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்கறதுங்க. இரண்டாம் நீத்துங்க சுருட்டை எருமைங்க. நல்ல குவாலிட்டியான எருமைங்க, இளம் பொருளுங்க. பல்லு இப்போ தான் கடைப்பல் சேருதுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா இன்று காலை தான் வந்து கிடா கன்று ஈனுச்சுங்க. நேற்று சென்னையில் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். இன்றைக்கி காலையில் கன்று ஈனி இருக்குதுங்க. கிடா கன்றுங்க. கன்று வந்து ஃபுல்லாக சீம்பால் எல்லாமே ஊட்டிருச்சுங்க. ஊட்டினது போக இருக்கிற பாலை தான் நம்ம கறக்கிறோம். பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்கள் கறந்துக்கலாம். தலைச்சனில் காலையில் நாலு சாயங்காலம் நாலு கறந்த எருமைங்க. இப்போ ரெண்டாம் நீத்து சுருட்டை எருமை ஒரு நாள் ஆன கிடாக்கண் மேல் காஃபோடு இருக்குதுங்க. பால் நாலு ப்ளஸ் நாலு வருங்க. நஞ்சு தெளிவாக போட்டுருச்சுங்க. கறவைக்கு ஒழுக்கம். இளம் மாடு எருமை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க கூட தாராளமாக கறந்து பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. மூணு நேரம் கறக்கிற வீடியோ வேணாலும் நம்ம அனுப்ப முடியும். நீங்கள் வாட்ஸ்அப் வழி வழியாக வீடியோ வேணாலும் இன்று மாலை நாளை காலை கறக்கிற வீடியோ வேணாலும் அனுப்பிட்டு கூட உங்களுக்கு மாடுகளை லோட் பண்ணி அனுப்புகிறோங்க. தெளிவான எருமை, ரெண்டாம் நீத்து கிடா கன்று, நேரம் நாலு லிட்டர் கறவை வரும். இப்போ இருக்கிற வீடியோவில் நம்ம சீம்பாலம் முழுமையாக கறந்ததுக்கப்புறம் க மன்னிக்கோங்க, கன்று முழுமையாக ஊட்டினதுக்கப்புறம் இருக்கிற சீம்பாலை தான் கறக்கிற வீடியோ இருக்குங்க. சீம்பால் ஒரு ரெண்டரை படி பால் நம்ம கறந்துருக்கிறோம். ஆனால் தலைச்சன்லேயே காலையில் நாலு சாயங்காலம் நாலு தெளிவாக பீச்சி இருக்குதுங்க. எருமை அதுக்கேற்றவாறு தெளிவான எருமை. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நேரில் வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க.